மெகா ட்விஸ்ட், csk-வில் இணைந்த அஸ்வின், தோனிக்கு அடுத்த இடத்தை கொடுத்த நிர்வாகம், பெரிய பதவி. இந்திய cricket ரசிகர்கள் யாரும் எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய திருப்பமாக ரவிச்சந்திரன் அஸ்வின் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடன் இணைந்திருக்கிறார். கடந்த 3 ஆண்டுகளாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இடம்பெற்று ஆடி வந்த ரவிச்சந்திரன் அஸ்வின் தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் முக்கிய பொறுப்பு ஒன்றை ஏற்றிருக்கிறார். தற்போது ipl ஏலம் எதுவும் நடைபெறவில்லை என்றாலும் அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நிர்வாகத்திற்குள் காலடி எடுத்து வைத்துள்ளார். ipl தொடரின் முன்னணி அணியான சென்னை சூப்பர் கிங்ஸ் சென்னை புறநகரில் செயல்திறன் மையம் ஒன்றை திறக்க உள்ளது. அதன் தலைமை பொறுப்பை அஸ்வின் ரவிச்சந்திரனுக்கு வழங்கியுள்ளது csk நிர்வாகம். அங்குதான் இனி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியைச் சேர்ந்த வீரர்கள் பயிற்சி பெறுவார்கள் என கூறப்படுகிறது. அந்த மையத்தின் தலைமை பொறுப்பை அஸ்வின் ஏற்றுள்ளார். கிட்டத்தட்ட அங்கு பயிற்சி பெறும் வீரர்களுக்கு ஆலோசனை சொல்வது, என்ன மாதிரியான பயிற்சிகள் அளிக்க வேண்டும் என முடிவு செய்யும் பொறுப்பை அளித்திருக்கிறது சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம். csk அணியின் கட்டுப்பாடு எப்படி தோனியிடம் இருக்கிறதோ அதே போல இந்த மையத்தின் கட்டுப்பாடுகள் முழுவதும் அஸ்வின் வசம் இருக்கும். இதையடுத்து ரவிச்சந்திரன் அஸ்வின் 2025 ipl mega ஏலத்தின் போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் வாங்கப்படுவார் என கூறப்படுகிறது. இதுகுறித்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைமை செயல் அதிகாரி காசி விஸ்வநாதன் பேசுகையில், அஸ்வினை ஏலத்தில் வாங்குவது என்பது எங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. ஏலத்தின் தன்மையை பொறுத்து அன்று என்ன வாய்ப்பு இருக்கிறதோ அதை நாங்கள் பார்ப்போம். இப்போது அவர் உயர் செயல்திறன் மையத்தில் பொறுப்பேற்கிறார். அதன் அனைத்து செயல்பாடுகளையும் அவரே கவனிப்பார். அவரை நாங்கள் ஒப்பந்தம் செய்துள்ளோம். தற்போது அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் நிறுவனத்தின் ஒரு பகுதி ஆவார். அவர் இந்தியா சிமெண்ட்ஸ் அணியான TNCA முதல் டிவிஷன் அணிக்காக விளையாடுவார் என தெரிவித்தார். அஸ்வின் தமிழ்நாடு cricket அணியில் ஆடத் துவங்கிய காலத்தில் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் cricket அணியில் இணைந்து ஆடி வந்தார். அதன் பின்னரே அவர் இந்திய அணி மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றார். 2016ஆம் ஆண்டு அவர் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தில் இருந்து விலகி அதன் போட்டி நிறுவனமான கெம்ஸ்லாஸ்டில் இணைந்தார். பின்னர் 2018இல் அங்கிருந்து மாறி டேக் சொல்யூஷன்ஸ் என்ற நிறுவனத்தில் சேர்ந்து அந்த நிறுவனத்தின் TLPL அணியான திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியில் இடம்பெற்று ஆடி வந்தார். தற்போது மீண்டும் தனக்கு முதல் வாய்ப்பு அளித்த இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்திற்கு திரும்பியிருக்கிறார். அடுத்த 3 ஆண்டுகள் வரை அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ipl தொடரில் விளையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.